வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நிலைவாசலில் போட்ட கோலந்தாங்க அது. வேல்மாறல் மகாமந்திர பூஜை எட்டாவது நாள் நிறைவு பெற்றுடுச்சுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவசுப்பிரமணியன் தாங்க. அவர் அருள் இல்லைன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது. நேற்று வந்து சூரிய பிரதோஷங்க, பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அதனால் நான் வந்து முருகப்பெருமானுக்கு கோதுமையில் ஒரு ஸ்வீட் பண்ணி வச்சுருந்தேங்க. கருப்பட்டியும் ஏலக்காயும் கோதுமையும் சேர்ந்தா மாதிரி சேர்த்து ஒரு ஸ்வீட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதை தான் நான் நெய்வேத்தியமாக செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெண்டு வச்சுருப்பேங்க. எனக்கு ஒரு அக்கா கால் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அந்த அக்கா வந்து நீ எந்த டைம்லம்மா பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளில் வர ஒவ்வொரு ஓரையில் தாங்க நான் வந்து அந்தந்த நாளில் பூஜைகள் செய்வேங்க. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக தாங்க போற்றப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். செவ்வாயில் வர செவ்வாய்க்கிழமை ஓரை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, அது இரவு வந்து எட்டு டு ஒன்பதுன்னு சொல்லிட்டு அந்த ஓரையில் தாங்க நான் வந்து முருகப்பெருமானை வழிபடுவேன். நான் லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன் மக்களே, எங்கள் வீட்டில் இருக்க பெருமாளும் லக்ஷ்மி தாயாரினுடைய விக்கிரகங்களும் எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், கடைசியில் உங்களுக்கு அது புரியும் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மகா பூஜையில் நாம் சொல்கிற மந்திரத்தை பற்றி பார்க்கலாம் மக்களே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. இது சொன்ன பிறகு தான் நம்ம அடுத்த பேரா சொல்லணும் மக்களே, கேளுங்க. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். அதனுடைய தெளிவுரை இப்போ சொல்கிறேன் கேளு மக்களே. தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு துன்பம் தர ஒருவர் மனதால் நினைத்தால் கூட அவருடைய வம்சத்தையே வேருடன் அழித்து அவர்களுக்கு துணையாக நிற்கும் குகனுடைய வேலேன்னு சொல்லிட்டு தாங்க சொல்லப்படுது. இதுக்கப்புறம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே, இப்படி தாங்க சொல்லணும். நான் திருப்பதி போகும்போது தாங்க அந்த ஏழுமலையானை தரிசிச்சுட்டு வரும்போது எனக்கு வெங்கடாஜலபதியினுடைய விக்கிரகம் வாங்கணும்னு தோணுச்சு. உடனே நான் வாங்கிட்டேங்க. லக்ஷ்மி தாயாரையும் வாங்கிக்கிட்டு அந்த இடத்துலையே ஆத்ம விளக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த விளக்கையும் வாங்கிக்கிட்டு தாங்க வந்தேன். நான் வழிபடும்போது பார்த்திங்கன்னா பெருமாள்கிட்டையும் லக்ஷ்மி தாயாராண்டையும் அந்த விளக்கு எப்பவுமே ஏற்றி தாங்க வச்சுருப்பேன். நான் பெருமாளை பற்றி பேசிக்கிட்டே வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. உடனே எங்கள் அப்பா கூப்பிட்டாரு, என்னப்பான்னு சொல்லிட்டு கேட்டேன். பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயிலில் இன்றைக்கி அறுபதாவது கல்யாணம் நடந்துதாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பெருமாளோட அஷ்டலட்சுமியும் சேர்ந்து எனக்கு ஒரு ஃபோட்டோ கொடுத்தாங்கங்க. அதை எடுத்துகிட்டு வந்து பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. எதிர்பார்க்காதது பெருமாள் கொடுத்துருக்காரு பாருங்கன்னு சொல்லிட்டு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. இன்றைக்கி திங்கட்கிழமை அதுவும் அந்த பெருமாள் எங்கள் வீட்டுக்கு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஆனந்தங்க.
அந்த அறுபதாவது கல்யாணம் பண்ண தம்பதிங்களை வாழ்த்த எனக்கு வந்து வயசு இல்லைங்க. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு
என் அப்பன் முருகனின் அருளும்
அந்த பெருமாளின் அனுகிரகம் அவங்களுக்கு கிட்டி நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாழ்த்துறேங்க.
அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு
நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.